ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொண்ணுக்கு என்ன பண்றாங்க பாருங்க. வேலைக்கு போறதுக்கு முன்னாடி தன்னுடைய புருஷன்கிட்ட நேத்தி பத்தாயிரம் கொடுத்தீங்க பாத்தீங்களா, ஐயாயிரம் தான் செலவாயிடுச்சு, மீதி ஐயாயிரம் இந்தாங்கன்னு சொல்லி தன்னுடைய புருஷன்கிட்ட கொடுத்துட்டு நான் வேலைக்கு போயிட்டு வரேன், நீங்க உங்க ப்ராஜெக்ட் விஷயமா யாரோ மீட் பண்ணுன்னு சொன்னீங்கல்ல, போயிட்டு மீட் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கிளம்பி வேலைக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவருடைய அப்பா இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும், உனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவர் சொல்றாரு, ஆமா என்கிட்ட செலவுக்கு பணம் இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நேத்து நான் கொடுத்ததா சொல்லி என்கிட்ட கொடுத்து உங்க முன்னாடி கூட என்னை விட்டு கொடுக்காம இருக்கான்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சரி ஓகேப்பா, உன்னுடைய வேலையை போய் பாருன்னு சொன்னதுக்கு அப்புறமா இவரும் போயிட்டு ஒரு பெரிய கம்பெனில தன்னுடைய ப்ராஜெக்டை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாரு. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. உடனே பார்ட்னர்ஷிப்புக்கு ஓகேன்னு சொல்லிடுறாங்க. இவருக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு செக் கொடுக்குறாங்க. அவரும் சந்தோஷமா வாங்கிக்கிட்டு அங்கே இருந்து வீட்டுக்கு வராரு. வந்ததும் தன்னுடைய அப்பாவையும் மனைவியையும் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா தன்னுடைய மனைவி காலையும் விழுறாரு. என்னங்க இப்படி பண்றீங்கன்னு கேட்கும்போது எனக்கு நீ வந்து மனைவி கிடையாது, என்னுடைய மறு தாயின்னு சொல்றாரு. அவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல, அழ ஆரம்பிச்சாங்க. அழாத, இதுக்கப்புறம் நம்ம ஓஹோன்னு இருக்க போறோம், ப்ராஜெக்ட் சக்சஸ் ஆகுதுன்னு சொல்றாரு. மொத்த குடும்பமே சந்தோஷமா இருக்காங்க.